மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள்னா இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்ப உதாரணமா ஆடல் பாடல் பகிரங்கமாக ஆண்கள் அந்த என்ன ஆடல் பாடல் நடக்குது, இசையோட ஆடல் பாடல் நடக்குது, பெண்களுக்கு மத்தியிலாக இருந்தாலும் சரி இசை போடப்பட்டு என்ன செய்யுது நடக்குதுன்னா அந்த இசை வந்து திட்ட தெளிவான ஹராம், நாங்க அதுக்கு என்ன செய்யலாது, அங்கீகரிக்க இயலாது, அப்ப அது கூடாது. சிலர் என்ன செஞ்சிடறாங்கன்னா ஒரு பஃபர் செட்லாம் அடிச்சு வச்சிடுறாங்க. இந்த தீன்தாரிகள் டீம் வரக்குள்ள மட்டும் அதை அங்கே எடுத்து வச்சிருக்காரு, அவர் வராரு ஒதுக்கிற அப்படின்னு ஃபுல்லாக அவங்க ஒதுக்கி வச்சிரு. அவர் சாப்பிட்டு போக வரைக்கும் வெயிட்டிங் இப்லீஸ், விளங்கிட்டா? ஜுனூத் இப்லீஸ் அத்தனை வெயிட்டிங். போனதோடு அவர் கொஞ்சம் தூரம் தான் போய் பாரு ஸ்டார்ட், சரிதானே? அந்த பொண்ணு இப்லீஸ் அங்க நல்ல டீம் போனோடனே அங்க இப்லீஸ் அடுத்த வேலையை ஆரம்பிச்சிடறாங்க. இது யாருக்காக இந்த இஸ்லாத்தை செய்யறாங்கன்னு தெரியல. இது அப்ப இசை போடப்பட்டிருந்தால் ஆண் பெண் கலப்பிருக்குது. ஆண் பெண் கலப்பட்டா என்ன, நடுவால திரை போட்டு பிரிச்சுக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. பெண்களுக்கு வேற ஆண்களுக்கு வேறேன்னு ஒரு பகுதி ஒதுக்கி இருக்கணும். ஒரு பெண்களுக்கு வேற ஆண்களுக்கு வேறேன்னு ஒரு பகுதி ஒதுக்கணும். அங்க பெண்கள் முழுசா அபாயாவோட இருந்தா அந்த இடத்துல அவங்க பாக்குற மாதிரி இருந்தா பிழை இல்லை. யாருமே இப்போ அதை மணப்பெண் உட்பட எல்லாரும் அபாயாவோட இருப்பாங்க இருந்தா பாக்குற மாதிரி ஒரு தூரத்துல இருந்தா பிரச்சனை இல்லை. அந்த லெவல்ல இல்லாம இருப்பாங்களா இருந்தால் பெரும்பாலும் கல்யாணத்துல அப்படித்தான் இருக்கும், அலங்காரங்களோட தான் இருப்பாங்களா இருந்தா நிச்சயமாக அவங்கள பார்க்காத இடத்துல தான் அவங்க என்ன செய்யணும், வைக்கப்பட்டிருந்தா இவங்க பார்க்க முடியாத இடத்துல திரை போடப்பட்டோ அல்லது என்ன தனியான இடங்கள் ஒதுக்கப்பட்டோ வைக்கப்பட்டிருக்கணும். இது ரெண்டாவது விஷயம். அடுத்தது வந்து கணவன் என்ன, அதாவது மாப்பிள்ளைய கொண்டு வந்து ஸ்டேஜ்ல வைக்கிறது. அவ்வளோ பெண்கள் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, இவர் வந்து ஸ்டேஜ்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு. மார்க்க சைடை விடுங்க, மான மரியாதை வெக்கம் ரோசம் இருந்தா உட்கார மாட்டார். மார்க்க சைடை விடுங்க ரைட்டா. இவ்வளோ ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் உட்கார இடத்துல உட்கார மாட்டார். குடும்பம் நம்ம பழகின குடும்பம் அது இது இருக்கிற சந்தர்ப்பத்துல அது மார்க்கத்துல பிழைன்னு உணர்த்தினா அது வேற அம்சம், அது மார்க்கத்தை பிழை நம்ம ஒதுங்கிறோம். இது வந்து ஆயிரம் பேர் சம்மந்தம் இல்லாத ஐநூறு ஆயிரம் பேர் என்ன செய்யலாம், பெண்கள் எல்லாம் உட்கார்ந்து கண்டிக்கிறாங்க. அதுல இவர் பேர் உட்கார்ந்துட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறார். இந்த பெண்ணும் என்ன செய்ய ரோசம் இல்லாம இவர் வந்து என்ன எல்லாரையும் பார்த்து கண்டிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இப்ப அதுக்கு பாரக்கல்லாஹுலக்க துவா வேற விளங்கிட்டா, பாரக்கல்லாஹுலக்க அல்லாஹ் வஜமா பைனகுமா ஃபீ கைர், அல்லாஹ் தஆலா உங்களை நல்லதுல ஒன்றுபடுத்துவானாக. கேட்கிற இடமே இங்க ஷர்ருல இருக்கிறார், ரெண்டு பேரும் ஒன்றுபடுத்திக்கிற இடமே ஷர்ரு இல்லைங்க. அதுல வஜமா பைனகுமா ஃபீ கைரா, ஹைர்ல வந்து அல்லாஹ் தஆலா உங்களை சட்ட இங்க ஷர்ருல தான் ஸ்டார்ட். எப்படி அப்ப ஹைர்ல ஒற்றுமைப்படுத்த துவா கேட்டு பிரிச்சு விட்டோம் அந்த இடத்துல, நீங்க வாங்க வெளியேன்னு சொல்லி. அப்பதான் அது சரி. அவர் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, இதை அங்கீகரிக்கிறார், வாங்க வாங்கன்னு அழைச்சு எடுக்கிறாங்க. பெண்களும் அதை விரும்புறாங்க. இதுல விட்டிருக்கிற கணவன்மாரும் உட்கார்ந்தது பிள்ளைதானே, எங்களுக்கு எங்க ரோசம் போச்சு? அவரை உட்கார்ந்து நம்மட மனைவிமார்களையும் தங்களோட மகள்மார்களையும் தங்கச்சிமாரையும் பார்க்க வச்சுக்கிற எங்களுக்கு ஒரு ரோசம் ஒன்று இல்லையா? இதுக்கு என்ன சொல்றேன்னா, வீதியில போக பார்த்து போறது இல்ல, வீதி போய் வீதியில போடுற பார்த்து போறது நான் ஏற்பாடு செஞ்சதும் இல்ல, நீ அங்கீகரிச்சதும் இல்ல. இது நீ அங்கீகரிச்சு ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கிறது, நீ அங்கீகரிச்சு நீ ஏற்பாடு செஞ்சு வச்சுக்கிற. வீதியில போகல கண்டு போறது இயற்கையான, தவிர்க்க முடியாது. அது நான் ஏற்பாடு செஞ்சதும் இல்ல, அவள் ஏற்பாடு செஞ்சதும் இல்ல. இது முழு ஏற்பாடோட நீ உட்கார வச்சு அவர் கோல் பண்ணி கேட்கிறாங்கன்னு சொன்னா எப்படி மாப்பிள்ளை எப்படி இருக்கிறார் இவர் கேட்கிறாரு, மாப்பிள்ளைக்காரர் கேட்கிறாரு, கணவன்காரர் கேட்கிறாரு, எப்படி இருக்கிறேன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு படு மோசமான ஒரு சிச்சுவேஷன் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அவரை உட்கார வச்சுக்கிட்டு விளங்கிட்டா இவங்கெல்லாம் பார்த்துக்கண்டு கதைகள் வேறு, அவரை பத்தியான ஆயிரம் கதைகள், அவரை பத்தியான ஆயிரம் பேச்சுக்கள், இப்படி ஆயிரம் கதைகள் அந்த இடத்துல நடக்குதுன்னு பார்க்கிறோம். இதெல்லாமே என்ன, அதாவது மிக முக்கியமாக மார்க்கத்துக்கு முரணான அம்சங்கள் இடத்தை புரிஞ்சுக்கணும். இதோட இந்த தனியான கேமராமேனோட அதுக்குள்ள என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த பெண்களுக்காக ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. அவர் நான் முஸ்லீமா பார்த்து ஏற்பாடு செய்யறாங்களா? முஸ்லீம் ஏற்பாடு செஞ்சா அவன் வந்து என்னத்தை யார் யாருக்கு தெரியுமன்றதுக்காக வேண்டி முஸ்லீம் அல்லாதவரா பார்த்து ஒரு ஏற்பாடு செஞ்சு அவரை என்ன அதாவது வீடியோ எடுக்க விடுறது. வீடியோ எடுத்து இவர் சொல்ற இந்த செக்ஷனை கொஞ்சம் கிளியரா எடுங்க அப்படின்றது, இந்த காட்சியை கொஞ்சம் கிளியரா எடுங்க, ஏன்னா ஃபேமிலி போகுது அதை கிளியரா எடுங்க, அவர் ஸ்டேஜ்ல நிக்கிற அதை கிளியரா எடுங்க, மாப்பிள்ளையோட குடும்பத்தை அப்படி கிளியரா எடுங்கன்றது. இது வேற. இதெல்லாம வீட்டுக்கு எல்லாரும் கையிலையும் மொபைல் இருக்குது. அவங்கள தனிப்பட்ட ரீதியாக அந்த பெண் இருக்கக்கூடிய கோலத்தை அந்த கணவனோட சேர்த்து போட்டோ அடிச்சு எல்லா இடத்துக்கும் என்ன செஞ்சிடுறது, பரத்திடுறது. இதெல்லாம் இன்றைக்கு என்னது முன்கரான அருவருக்கத்தக்க தவறான நடைமுறைகள் என்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். நாளைக்கு இது ஒரு நாள் பாதிப்பாக என்ன செய்யலாம், எங்களுக்கு உலகத்துக்கே பாதிப்பாக வந்து என்ன செய்யலாம் முடியலாம். மார்க்கத்துல பிழை ஒரு புறம், இது ஒரு அருவருப்பான செயல் இன்னொன்று, மூணாவது எங்களுக்கே என்ன இது எதிராக வந்து முடியக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான நடைமுறைகள் நிறையவே நடக்குது, நம்ம அங்கீகரிக்க கூடாது.